ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM. ஸ்ரீ ஆனந்ததாசன். அத்தியாயம் ஐம்பத்தி நாலு. சமரசம் காணும் பக்தி, பகுதி மூணு கீழ் ஒன்று. திருப்பாணாழ்வார். வைணவம். பேதம், பிரிவினை, வேற்றுமை மூன்றும் இல்லா மனிதகுலமே இறைவனின் திருக்கூட்டம். மனிதகுலம் மற்றும் உயிர்கள் கூட்டமே கடவுளின் இருப்புக்கான சாட்சி. மனிதனது அறிவு, உணர்வு இவை பரந்துபட்டதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எதையும் நேசிக்கும் மனநிலையும் சமரசமாக அனைத்துள்ளும் இருக்கும் மகோன்னத சிறப்புகளையும் உணர்ந்து தெளிய முடியும். இதுவே நமது ERAITHUVAM ஆத்மீக தெய்வீக ஆன்மீக யூடியூப் சேனலின் நோக்கம். சித்தன் கூறுகிறான், பாண்டங்கள் பல, அதில் பண்டங்களும் பல. சைவம், வைணவம், சாக்தம், கணாபத்தியம், கௌமாரம், சௌரம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம், சமரச சன்மார்க்கம், நவீன வேதாந்தம், சமரச சுத்த சன்மார்க்கம் என பல. அவைகளின் சுவை அறிய சுவைக்கும் வழி ஒன்றே. அதை அறிந்து தெளிய வேண்டும். தெளிந்தால் எங்கும் எப்போதும் பேரானந்தமே. சென்ற அத்தியாயம் ஐம்பத்தி மூணு சமரசம் காணும் பக்தி பகுதி மூ மூன்றில் வைணவ நெறி வாழ்ந்த செம்மல் திருப்பாணாழ்வாரின் தொடக்க வழி பற்றி பார்த்தோம். பான் என்ற இசைக்கருவியை இசைத்து காவிரியின் இக்கரையிலிருந்து தினந்தோறும் அக்கறையில் தெரியும் அரங்கனின் கோயில் கோபுரத்தை கண்டு அரங்கநாத பெருமானை என்று காண்பது என்றும் நாளை நிச்சயம் காண்பேன் என்றும் அவனை நினைந்து நினைந்து கண்களில் நீர் சொரிய பாடல்களை பாடி பரவசமடைந்த நிலையில் அரங்கன் தன் பக்தனுக்காக ஒரு திருவிளையாடலை செய்தான். அது என்ன என்பதை இந்த ஐம்பத்தி நாலாம் அத்தியாயத்தில் பார்ப்போம். அன்றும் வழக்கம் போல பாணன் அதிகாலையில் கண்விழித்து காவிரியின் அக்கறையில் இருக்கும் கோடிக்கு சென்று குளித்து அரங்கநாத பெருமானின் திருக்கோயிலின் கோபுரத்தை இக்கரையிலிருந்தே தரிசித்தான். அவன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. மனது, ரங்கா, உனது அழகை உன்னை தரிசித்தவர்கள் கூறக் கேட்டேன்.
உள்ளம் முழுவதும் உன் பேரழகை கற்பனையால் நிறைத்து விட்டேன். உன் கோயில் வந்து உன்னை தரிசிக்கும் பாக்கியம் வாழ்நாளில் கிடைக்க அருள் செய்வாயா என மனமுருகி பாண்டிசைத்து பாடல்களை பாடி ஆடி பரவச நிலையில் தன்னை மறந்து காவிரியின் கரை தாண்டி உள்ளே இறங்கி கண்மூடி நின்றான். அதே சமயம் திருவரங்கத்தின் பட்டாச்சாரியார் அர்ச்சகர் லோகசாரங்க முனி அக்கறையில் பள்ளி கொண்ட பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்வதற்காக காவிரிக்கரையில் கையில் பொற்குடத்துடன் நீரெடுக்க வந்தார். பாணன் காவிரியின் கரை தாண்டி காவிரி ஆற்றுக்குள் நிற்பதை பார்த்து அவனை தீண்டாமல் நீரெடுத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தால் அவனை பாணா விலகிச்செல் என்று கூவி அழைத்தார். எங்கே? அவன்தான் தன் மனக்கண்ணால் திருவரங்கனின் எழிலை பருகியபடி இருந்தா இருந்தானே. முனி அழைத்ததை கவனிக்கவில்லை. திருமஞ்சனத்திற்கு நேரம் ஆவதாலும் தீண்டாமல் செல்ல வேண்டும் என்பதாலும் கரையில் இருந்த ஒரு கல்லை எடுத்து அவன் மீது வீசினார். அந்த கல் பாணனின் உடம்பில் வேறெங்கும் படாமல் நேராக அவன் நெற்றியை பதம் பார்த்தது. மெய்மறந்திருந்த பாணன் தன் நெற்றியில் ஏதோ பட்டதை உணர்ந்து சுயநினைவுக்கு வந்து நெற்றியை தொட்டு பார்த்தான். ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. எதிரே கோயில் பட்டாச்சாரியார். அவரை கண்டவன் விக்கித்து விலகி வழிவிட்டான். பெருமானே, உன் திருமஞ்சனத்திற்கு அடியேனால் நேரம் ஆகிவிட்டதே என வருந்தினான். லோகசாரங்க முனி பாணனின் நெற்றியில் வழிந்த ரத்தத்தைக் கண்டு, ரங்கா, உன் திருமஞ்சனத்திற்கு நேரமாவதால் பாணனை விலகச் செய்ய நான் செய்த காரியம் இப்படி ஒரு விபரீதமாகிவிட்டதே, அப்பா என்னை மன்னித்து விடு என்று நெஞ்சுருக வேண்டிக் கொண்டே ஓட்டம் நடையுமாக அரங்கநாத பெருமானை நோக்கி ஓடி வந்தார். குடை, சாமரம், மேளதாளங்களோடு கோயில் சந்நிதிக்குள் நுழைந்தார். நுழைந்தவர் விக்கித்து நின்றார். குடம் கை நழுவ போனது. கெட்டியாக பிடித்துக் கொண்டார். பாணனுக்கு நெற்றியில் எங்கே கல்பட்டு ரத்தம் வழிந்ததோ அதே இடத்தில் பெருமானின் திருநெற்றியிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. பதறினார், துடித்தார் லோகசாரங்கர். திருமஞ்சனம் செய்யாமலேயே வீடு திரும்பினார். இரவு முழுவதும் அவருக்கு உறக்கம் வரவில்லை. பெருமானின் நெற்றியில் வழிந்த ரத்தம் மனதை விட்டு அகலவே இல்லை. தன் திருவிளையாடலை தொடர்வதற்காக பட்டாச்சாரியாரை சிறிது நேரம் மயக்க நிலைக்கு கொண்டு சென்றான் பரமன்.
அவருடைய கனவில் திருவரங்கன் தோன்றி, முனியே, நாளை அதிகாலை நீ என் அடியவன் திருப்பாணாழ்வாரை உன் தோள்களை தூக்கி கொண்டு அனைவரும் பார்க்க சுமந்து என் சன்னதிக்கு வா, இது என் கட்டளை என்று கூறி மறைந்தான். எப்போது விடியும் என்று காத்திருந்த லோகசாரங்க முனி விடியற்காலையில் மக்கள் சிலர் அழைத்துக் கொண்டு பானை நோக்கி ஓடினார். வழக்கம் போல பாண்டிசைத்து பாடிக்கொண்டிருந்த திருப்பாணாழ்வார் இனி ஆழ்வார் என்று அழைக்கலாம். பெருமானே ஆழ்வார் பட்டம் சூட்டிவிட்டார் அல்லவா? கால்களில் விழுந்து ஆழ்வாரே என்னை மன்னியுங்கள் என்று கதறி அவர் கால்களை பிடித்து கொண்டார். தீயில் கால் பட்டது போல திருப்பாணாழ்வார் துள்ளி குதித்து, நான் தாழ்குலத்தை சேர்ந்தவன், பெருமானை தீண்டும் கரங்கள் என்னை தீண்டுமானா தீண்டலாமா, என மேலும் பாவம் வந்து சேருமே என்று புலம்பினான். அப்போது லோகசாரங்க முனி திருவரங்கனிட்ட கட்டளையை கூறி அவரை ஒருவாறு சம்மதிக்க வைத்து தன் தோள்களில் ஏற்றி காவிரியின் அக்கறையிலிருந்து ஆற்றில் இறங்கி இக்கரை உள்ள திருவரங்கம் கோயிலுக்குள் குடை சாமரம் மேளதாளங்களுடன் திருப்பாணாழ்வாரை தூக்கி சுமந்து வந்தார். பாருங்க, இறைவன் பக்தியைத்தான் பார்க்கறான். தூய ஆன்மாவுக்கு அருள் செய்ய பெருமான் ஒருபோதும் தாமதம் செய்ததே இல்லை. ஊர் மக்கள் அதிசயமாக பார்த்தனர். உயர்ந்த குலத்தவர் தாழ்ந்த குலத்தவரை தீண்டி தோளில் சுமந்து வரும் செய்தி அவ்வூர் மன்னன் கேட்டறிந்தான். விரைந்து கோயில் வந்தான். ஆலய வீதியில் இடைஞ்சான் கடையாக விழுந்து பட்டாச்சாரியார் தோளில் இருக்கும் திருப்பாணாழ்வாரை சேவித்தான். கோயில் கருவறைக்குள் ஆழ்வாரை இறக்கிவிட்டு தான் உயர்குல ஆணவம் முற்றிலும் அழிந்தவராக ஒரு ஓரமாக நின்றார். கேட்கவா வேண்டும் திருப்பாணாழ்வார்க்கு தாரை தாரையாக கண்ணீர். முதலில் பெருமானின் திருவடி தொடங்கி திருமுடி வரை கண்கள் பனிக்க நெஞ்சு குளிர கண்ணாரக் கண்டார். ஒவ்வொரு அங்கமாக பாசுரங்களாக திருவா திருவரங்கனை சேவித்தார். திருவடி, ஆடை, உந்தி, தொப்புள், திருமார்பு, கண்டம், பவளவாய், கமலக்கண்கள், திருமுடியென திருமேனி முழுவதையும் பாடி பாடி கழித்தார். அவர் பாடிய அந்த பாசுரங்களுக்கு அமலனாதிபிரான் பாசுரங்கள் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அவர் பத்து பாசுரங்களை பாடி கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். அதில் அமலன் ஆதிபிரான் அடியார் தன்னை ஆட்படுத்து விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதி வானவன் நீர்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள் ஒக்கின்றது.
என்று பாதத்திலிருந்து தொடங்கி நெஞ்சு நெக்குருகி பாடி பாடி முடிவில் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயான் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர் கோனை அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் வேறெதையும் காணாதே என்று பாடிக்கொண்டே கோதையைப் போல் அரங்கன் திருவொளியுடன் ஐக்கியமாகிவிடுகிறார் திருப்பாணாழ்வார். பன்னிரு ஆழ்வார்களில் பதினோராவது ஆழ்வார் திருப்பாணாழ்வார். இவரோட வேற பெயர்கள் பாணர், முனிவாகனர், யோகிவாகனர், கவீஸ்வரர். இழிகுலத்தவராயினும் தன்னிடம் பிரேமை பேரன்பு கொண்டார் எனில் அவரை தன்னுடன் சேர்த்துக் கொள்வேன் என்று கடவுள் திருவரங்கப் பெருமான் அருளி செய்தார். வைணவ நெறியில் எப்படி என்றால் சைவ நெறியில் எப்படி? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நமது ERAITHUVAM ஆத்திக தெய்வீக ஆன்மீக யூடியூப் சேனலை அதிகம் பேர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்போதான் மேலும் பல நல்ல காணொலிகளை பதிவு செய்ய எங்களுக்கு ஊக்கம் பெருகும். பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் செய்யுங்கள், லைக்ஸ் கொடுங்கள், கமெண்டை எழுதுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதுவரை உங்களின் நீடித்த நல் ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.